ஒரு மனிதன் முனிவரிடம் அதிகமான காசை கொண்டு சென்று அவருக்கு அதை பரிசாக கொடுத்தான். அந்த முனிவரோ எவ்வளவோ முறை வேண்டாம் வேண்டாம் என சொல்லி பார்த்தார். இருந்தாலும் அந்த மனிதன் கேட்ட பாடில்லை. எனவே இந்த பரிசை நான் ஏற்றுக்கொள்கிறேன், ஆனால் நான் சொல்லுவதை நீ செய்ய வேண்டும் என சொன்னாராம். சரி, நீங்கள் சொல்லுவதை நான் கேட்கிறேன் என்று சொல்லி அந்த பரிசை முனிவரிடம் கொடுத்தார். முனிவர் அந்த பரிசை மீண்டுமாக அந்த மனிதனிடம் கொடுத்து, இதை கொண்டு அருகில் இருக்கக்கூடிய ஆற்றில் அப்படியே போட்டுவிடு என்று சொல்லுவாராம். அதை கேட்டுக்கொண்ட அந்த மனிதன் மனதில் வருத்தத்தோடு ஆற்றங்கரையில் சென்று ஒவ்வொரு காசாக எடுத்து போட்டுக் கொண்டிருந்தானாம். ஆற்றில் பொருளை போடச் சென்றவன் இன்னும் காணவில்லையே என்று முனிவர் பார்க்க செல்லும் பொழுது அவன் மிகவும் வருத்தமாக ஒவ்வொரு காசாக எடுத்து அந்த ஆற்றில் போட்டுக் கொண்டிருந்தானாம். அதை பார்த்த அந்த முனிவர் கேட்டார், போட வேண்டியது என்றால் மொத்தமாக போட்டுவிட வேண்டியதானே, எதற்காக ஒவ்வொன்றாக போட்டுக் கொண்டிருக்கிறாய்? அவர் சொன்னாராம், கஷ்டப்பட்டு சேர்த்த காசு, நீங்க இப்படி போட சொல்றீங்களே, எப்படி போடுறது என்று. நாம் எதன் மீது பற்று வைக்கிறோம் என சிந்தித்து பார்க்க வேண்டும். திருவள்ளுவர் கூறுகிறார், பற்றுக பற்றற்றான் பற்றினை அப்பற்றை பற்றுக பற்றுவிடற்கு. நாம் பற்றற்ற இறைவன் மீது பற்று கொள்ள வேண்டுமே தவிர இந்த உலகியல் சார்ந்தவற்றின் மீது பற்று கொள்ளக்கூடாது.